ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் குறுவாளா குத்தீட்டியா உன் பார்வை, அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. கல்லூரி கேன்டீனில் வாங்கிய காஃபி ஆறிக்கொண்டு இருந்தது. நாலு பேரும் சிலையாக இருந்தார்கள். ஆதவன் தான், ஏய் எவனா எவனா என்று அவளை தோளை தட்டி உலுக்க, என்ன என்றபடி அவள் சுதாரிக்க, என்னால் இதை நம்பவே முடியல ஆதவா என்று யக்ஷனா சொல்ல, நீ மட்டும் என்ன, எங்களால் கூட நடந்ததெல்லாம் உண்மைதானா என்று இருக்கு என்றான். அது எப்படிடா, நாம சரியா தானே பிளான் பண்ணினோம், அப்புறம் எப்படி மிஸ் ஆனது என்று குழப்பமாக எவனா கேட்க, தெரியல, நாம நம்ம அளவுல போட்ட பிளான் சக்சஸ் தான், ஆனால் தெய்வா எப்படி சரியா ஏர்போர்ட் வந்தார், அதுதான் சந்தேகமா இருக்கு. தோகினியை சுற்றி அவள் பா அவர் அவள் பாதுகாப்புக்கு ஆள் போட்டிருப்பார் என்றுதான் நாம என் அத்தை மகளை வைத்து தோகினி மண்டபத்தில் இருக்கிற மாதிரி செட்டப் பண்ணி கொண்டு இருந்தோம் என குழப்பமாக எவனா பேச, அதே நேரம் ஜான் கார் அதே நேரம் ஜான் கார் ஓட்ட தெய்வா அமைதியா தன் நெற்றியை தட்டியபடி அமர்ந்து இருந்தான். அப்போது அவனுடைய நினைவுகள் திருமணத்திற்கு முதல் நாள் நடந்ததைத்தான் நினைத்து கொண்டு இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ் ஆறு பேரும் சேர்ந்து போட்ட பிளான் இதுதான். எப்படியாவது தோகினியை டெல்லிக்கு அவள் அம்மா வீட்டிற்கு அனுப்பணும். எப்படி அனுப்புறது? தோகினி வெளியூர் போகிற விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. எனவே ரொம்ப ரகசியமாகத்தான் கிளம்பணும். டெல்லிக்கு போக இரண்டே வழிதான். ஒன்று ரயில், இன்னொன்று விமானம். ரயிலில் பயணம் செய்தால் மூன்று நாட்கள் ஆகும். இவள் போய் சேரும் வரை மூன்று நாட்கள் பக் பக்குன்னு நாம அடிச்சுக்கிட்டு இருக்கணும். அது சரியா வராது. மேலும் சென்ட்ரல் ஸ்டேஷன் போகணும். அங்கே யாராவது அண்ணாத்தையுடைய ஆட்கள் கண்களில் பட்டால் அவ்வளவுதான். காரில் போய் அடுத்த ஊர் அடுத்த ஊர் ஸ்டேஷன்ல அவளை இறக்கி கூட்டி வந்து விடுவார்கள். எனவே விமான பயணம்தான் பெஸ்ட். ஏன்னா அங்கே அண்ணாத்தை ஆட்கள் வரமாட்டாங்க. மேலும் ஒரு மணி நேர பயணம்தான், எளிதாக டெல்லி பயணம், நமக்கு டென்ஷனும் குறைவு என்று ஆதவன் சொல்ல அனைவரும் அதுதான் சரி என்று ஒத்துக்கொண்டார்கள். என்னைக்கு போறது? நாளை தள்ளி போடக்கூடாது. இப்ப வரை இவள் செமஸ்டர் முடியட்டும் என்று அவர் காத்திருக்கார். அதுவரை தான் நமக்கும் நேரம் இருக்கு. எனவே மதுரிகா அக்காவுடைய ரிசப்ஷன் அன்று இரவு ஃப்ளைட்டுக்கு டிக்கெட் வாங்கிடு. தோகினி நம்ம கூட கல்யாண வீட்டில் தங்க பேக் எடுத்துக்கிட்டு வருவா. அது அவளை ஃபாலோ பண்றவனுக்கு தப்பா தெரியாது. மற்ற நாட்களில் அவள் அவள் பெட்டியை தூக்கி கொண்டு வெளியே வந்தா அவன் சந்தேகப்படுவான். கண்டிப்பா அந்த மண்டபத்துக்கும் தோகினியை ஃபாலோ பண்ணி வருவான். அதனால நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ரிசப்ஷனில் நாம இயல்பா ஆடிப்பாடி சந்தோஷமா இருக்கணும். அப்படி ஆடி முடித்தவுடன் ஆதவன் தோகினியை மண்டபத்தின் பின்பக்கமா அழைத்து கொண்டு போய் அவன் காரில் ஏறி விமான நிலையம் போய் அவளை விமானத்தில் ஏற்றிவிட்டு அவன் வீட்டுக்கு போகட்டும் என்றாள் யக்ஷனா. என்னது, நான் மட்டுமா? நான் மட்டும் தோகினியை கூட்டி போகவா என்று ஆதவன் அலற, ஆமாடா, நீதான் கூட்டி போகணும். முடியாது, என்னால் ஒரு ஆளும் அவளை ஏற்றிக்கிட்டு போக முடியாது. பரிபாலனும் என் கூட வரட்டும் என்றான். இல்லை இல்லை, பரி மண்டபத்தை விட்டு எங்கேயும் போகக்கூடாது. ஏன்னா தோகினியை ஃபாலோ பண்ணுறவன் பரியோட ஏரியா ஆளாக தான் இருப்பான். அவனுக்கு பரியை நல்லா தெரியும். அவனை மண்டபத்தில் காணலை என்றால் வீண் சந்தேகம் வந்துவிடும். மேலும் தோகினி டெல்லி போன பின் எப்படியும் அவள் எப்படி எங்கே போனாள் என அண்ணாத்தை கண்டுபிடிப்பார். அப்ப அதில் பரிதான் சம்பந்தப்பட்டு இருப்பது தெரிந்தால் அவனுக்கு பெரிய பிரச்சனையா போயிடும். இதுல நாம அவனுக்கு உதவி செய்தால் கோ அவளுக்கு உதவி செய்தால் அவர் கோபப்பட மாட்டார். ஆனால் பரி செய்தால் கோபம் வரும். அதனால் அவனுக்கு மட்டுமில்லை, அவன் குடும்பத்துக்கே கஷ்டம். அதனால் பரியை இதில் சம்பந்தப்படுத்த வேண்டாம் என்றாள் யவனா. ஆதவன் அவளை பார்த்து முறைத்தான். எவனோ லவ் பண்றதுக்கு நான் ஏண்டி அடி வாங்கணும்? அவனுக்கிட்ட நான் மாட்டினேன் செத்தேன், என்னை அடிச்சே கொன்னுடுவான் என்று பயந்தான் ஆதவன். டேய், நீ இவ்வளவு பயந்தாங்கொழியாடா என்று யவனா கேலியாக அவனை சீண்ட, என்னை உசுப்பி விடாத, எதிரிகளை அடித்து வீழ்த்த சண்டை போட நான் ஒன்றும் சினிமா ஹீரோ கிடையாது. நிஜ வாழ்க்கையில நாலஞ்சு பேர் ஒருத்தனை அடிக்க வந்தா அவன் அவ்வளவுதான். சுத்தி சுத்தி பறந்து பறந்து சண்டை போடுறதெல்லாம் சினிமாவில் தான் பார்க்கலாம். நிஜ வாழ்க்கையில தூக்கி போட்டு மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பானுங்க. அதிலும் இந்த அண்ணாத்தே உடம்பை பாத்தியா, அப்படியே இரும்பு மாதிரி மனுஷன் இருக்கான். ஒரு அறை விட்டான்னா போச்சு, என் கன்னம் காத்துல பறந்துரும் என்று சொல்லி பயப்பட தோகினியும் பயந்தாள். ஐயோ, நான் செய்த ஒரு செயலால் இப்ப நான் மட்டுமில்லை, என் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து கஷ்டப்படுறாங்க. என் முட்டாள்தனத்தால் தான் இத்தனையும். அப்ப என்னவோ இவர்களுக்கு தெரியாமல் அவனை தேடி அவன் ஏரியாவில் தெரிந்தபோது ஏதோ சாதிக்க போவது போல் தான் இருந்தாள். இப்போது தானே தெரியுது, தேடி தேடி போய் நானே வழியே போய் அவன்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கேன்னு. பேசாம அவன் என்னை விரும்பாமல் இருந்திருந்தால் இப்ப இந்த பிரச்சனையே வந்திருக்காது என்று அவள் ஏதேதோ யோசித்து கொண்டு இருந்தாள். சரி, உன் திட்டப்படி ஆதவன் தோகினியை கூட்டிக்கிட்டு யாருக்கும் தெரியாமல் போய்விடுவான். ஆனால் மண்டபத்தில் தோகினியை ஃபாலோ பண்ணும் ஆள் இருப்பானே, அவன் தோகினியை தேடுவானே என்று மதுரிகா கேட்க, ஆமா, அவன் அவளை தேடுவான் தான். நாம அவனை தோகினி மாதிரி என் அத்தை மகளை வைத்து என் அத்தை மகளை வைத்து தோகினி மாதிரி ஹேர் ஸ்டைல், மேக்கப், ட்ரெஸ்ஸு, ஆமாம் நாம் எல்லாரும் அன்று லெகங்கா தானே போடுறோம், அதே மாதிரி லெகங்கா, நகை எல்லாம் நாங் நகை எல்லாம் வாங்கி வந்துடுவோம். தோகினி போன பிறகு அவளை எங்கள் கூடவே வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு தான் இருப்போம். ஃபாலோ பண்ணுறவன் ரொம்ப நெருங்கி லேடிஸ் பக்கத்தில் வரமாட்டான். நாங்களும் சீக்கிரமாக அறைக்குள்ளே போய் விடுவோம். அவன் தூரம் இருந்து ட்ரெஸ், ஹேர் ஸ்டைல் இதைத்தான் பார்க்க முடியும் என்றாள் யக்ஷனா. குட், இந்த ஐடியா சூப்பராக தான் இருக்குது. நீங்கள் அந்த பொண்ணுக்கு தேவையானதை வாங்கி விடுங்க. பரிபாலன் இரவு ரிசப்ஷன் முடிந்து அவன் வீட்டுக்கு போய்விட்டு காலையில் ஆதவனும் அவனும் வரட்டும். அதற்குள் தோகினியை அவள் அம்மா வந்து ஏர்போர்ட்டில் அழைத்து சென்று விடுவார். பிறகு பயமில்லை. என்ன ஒன்று, பாவம் அவள் எல்லாம் அவள் எக்ஸாம் எழுத முடியாது. கடைசி நேரம் ஒழுங்கா படிப்பை முடிக்க முடியாமல் இப்படி சிக்கலில் போய் மாட்டிக்கொண்டாள். பாவம்தான் இந்த லூசு என்று தோகினியை தோளில் அடித்தாள். இந்த பரிபாலன் அனைவருக்குமே இந்த பிளான் அனைவருக்குமே ஏற்புடையதாக இருந்ததால் அதையே ஒத்துக்கொண்டார்கள். அதன்படியே ரிசப்ஷன் அன்று மாலை நான்கு மணிக்கு சின்ன சூட்கேஸ் சகிதமாக தோகினி கிளம்பினாள். அவளுடைய முக்கியமான படிப்பு சம்பந்தப்பட்டவை, சர்டிஃபிகேட்டு, காஸ்ட்லியான ட்ரெஸ் என்று முக்கியமான அனைத்தையும் எடுத்து வைத்து கொண்டாள். அவள் அறை தோழிகள், என்னடி கல்யாணத்துக்கு தானே போற, ஏதோ வீட்டையே காலி செய்துக்கிட்டு போற மாதிரி பெட்டி பெருசா இருக்கு என்று கேட்க திணறிய தோகினி, அது அது என்கிட்ட இதை விட சின்ன சூட்கேஸ் இல்லைடி, அதுதான் என்று சமாளித்தாள். ஐயோ, இவளுகளுக்கே இப்படி தோணுதே, அப்ப என்னை ஃபாலோ பண்றவனுக்கும் சந்தேகம் வருமோ என்று தோகினி பயந்தாள். ஆனாலும் இதில் இருக்கும் எதையும் இங்கே இனி விட்டு போக முடியாது. ஏன்னா எனக்கு திருமணம் ஆகும் வரை நான் சென்னை பக்கமே வர முடியாது, வரக்கூடாது என்று பரிபாலன் சொல்லி இருக்கிறான். அம்மாவிடம் அழுது அடம்பிடித்து ஒரு மாதம் மட்டும்தான் டெல்லியில் இருப்பேன், பிறகு எல்லா பிறகு எக்ஸாம் எழுத வந்து விடுவேன் என்று சொல்லி இருக்கேன். ஒரு மாதத்திற்கு பிறகு நான் சென்னைக்கு போ போக மாட்டேன் என்று சொல்லும்போது அவங்க என்ன பண்ண போறாங்களோ எனக்கு தெரியலை. ஏற்கனவே நான் போக இடமில்லாமல் இருக்கிறவ, இப்போ இந்த பிரச்சனையால் இன்னும் என் நிலைமை மோசமாகி விட்டது. இப்படி ஏதேதோ நினைத்து கொண்டு திருமண மண்டபத்திற்கு வந்துவிட்டாள். யவனா, யக்ஷனா, அவர்கள் அத்தை பெண் மூவரும் ஒன்றாக வந்தார்கள். மண்டபத்திற்கு வரும் வரை டென்ஷனாக இருந்த தோகினி அங்கே வந்த பின் அங்கு உள்ளவர்களின் சந்தோஷம், சிரிப்பு, உல்லாசம் இவை அவைகளை அவளையும் தொற்றிக்கொண்டது. மண்டபத்தை சுற்றி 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 வந்து பேசி அரட்டை அடித்து சமையல் கட்டில் போய் அவர்கள் செய்து கொண்டிருந்த லட்டு, மைசூர் பாகு இவற்றை எடுத்து சாப்பிட்டு பிறகு காஃபி குடித்து இப்படி எல்லாம் பொழுதை கழித்துவிட்டு போய் கிடைத்த அறையில் ஒரு குளியல் போட்டு உடை மாற்றிக் கொண்டார்கள். தோகினி எப்போதும் மேக்கப் போடும் ஆள் இல்லை. அப்படியே போட்டாலும் லேசா போட்டதே தெரியாமல் தான் போடுவாள். இன்று யவனாவின் அத்தை பெண் பியூட்டிஷன் கோர்ஸில் படித்தவள் என்பதால் இன்று அவள் கை திறமையை நான்கு பெண்களிடமும் காட்டினாள். ஏற்கனவே அழகியாக இருக்கும் யவனா இன்று பேரழகியாக தெரிந்தாள். மற்ற மூவருமே அப்படித்தான். தோகினியை இப்படி முழு மேக்கப்பில் பார்த்த பார்த்து அறியாத தோழிகள், ஏய் நீ ரொம்ப சூப்பரா இருக்காய்டி, அதுவும் உன்னுடைய இந்த நீண்ட தலைமுடி அப்படியே மயில் தோகை மாதிரி உன் முதுகுல விரிந்து கிடக்கிறது ரொம்ப அழகா இருக்கு என்றாள் மதுரிகா. மேலும் தோகினியின் உண்மையான நீண்ட கூந்தலை கண்ட அந்த பெண் இதுவரை தான் செய்ய ஆசைப்பட்ட புதுவிதமான முறையில் தலை அலங்காரம் முன்புறம் டிசைனாக ஹேர் ஸ்டைல் பண்ணி இருந்தாள். அது தோகினிக்கு அத்தனை அழகாக இருந்தது. யவனாவை விட தோகினி அழகில் குறைந்தவள்தான். ஆனால் இன்று அவளின் அந்த நீண்ட முடியும் அதில் புதுவிதமாக செய்த அலங்காரமும் அவளை யவனாவிற்கு இணையான பேரழகியாக காட்டியது. ஆதவன் யவனாவை கண்டதும் கள் குடித்த மந்தியாய் அவன் மந்திரித்து விட்ட விடப்பட்டான். தன்னை சுற்றி ஃப்ரெண்ட்ஸ்கள் இருக்காங்க, நான் இப்படி யவனாவை பார்க்க கூடாது என்பதை எல்லாம் அவன் மறந்தே போனான். அவன் பார்வை அவன் பார்வை மாற்றத்தை அனைவருமே பார்த்தார்கள். பின் ஒருவருக்கொருவர் ஜாடை காட்டி கொண்டாலும் இதை பற்றி ஆதவனே வாய் திறக்காமல் இருக்கும்போது நாம யாரும் எதுவும் பேசக்கூடாது என்று அமைதியாக இருந்தார்கள். ஒரு வழியாக இரவு ஏழு மணிக்கு ரிசப்ஷன் ஆரம்பமானது. மேடையில் மெல்லிசை கச்சேரி நடந்து கொண்டு இருந்தது. தோழிகள் மணமக்களை சுற்றி வந்து கேலி பேசி சிரித்தார்கள். மதுரிகாவின் அத்தை சித்தி மாமா பசங்களும் சேர்ந்து கொள்ள அங்கே இளைஞர்கள் பட்டாளம் கும்மாளமிட்டது. அனைவரும் பாட்டு போட்டு ஆடினார்கள். தோகினியும் சிரிப்பும் கூத்துமாக வளைந்து வளைந்து ஆடினாள். யவனாவும் ஆதவனும் ஒருவரை ஒருவர் கண்களால் விழுங்கியபடி இருவரும் இருவரும் சேர்ந்தே ஆடினார்கள். ஆதவனுக்கு சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருந்தது. இருக்காதா பின்னே? இந்த ரெண்டு வருடமாக அவன் அவளை காதலித்தாலும் இப்படி அவர்கள் ஒருவரை ஒருவர் காதலா காதலாக பார்த்து கொண்டது இல்லை. இன்று கைகோர்த்து தோள் பிடித்து ஆடும் இந்த நிமிடம் இந்த நிமிடம் இப்படியே உறைந்து போகாதா என்று அவன் ஏங்கினான். அவன் மட்டுமா? இதுவரை அவனை இருக்கா இல்லையா, பார்த்தோமா பார்க்கலையா என்று தன் காதலை தன் கண்களில் ஒளித்து வைத்து கொண்டு இருந்தவள் இன்று இந்த அழகிய தருணத்தில் தன் கட்டுப்பாட்டையும் மீறி அவனை காதலாக பார்த்தாள். கைகள் கோர்த்து கொண்டாள். தோள் பிடித்து ஆடினாள். அவள் மனமும் அப்படியே சந்தோஷ தெப்பமாக மிதந்து கொண்டு இருந்தது. எப்பவும் யவனாவை அவள் காதலை கட்டுப்படுத்தும் யக்ஷனா அவளும் இளம் பெண்தானே. இந்த உற்சாகம் அவளையும் தொற்றிக்கொள்ள அவள் யவனா ஆதவன் இவர்களை கவனிக்கவே இல்லை.